بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், பிரிந்து கிடக்குறாங்கல்ல பல குழுக்களா, அது காரணம் என்னன்னு கேட்டா மனம் முரண்டு பிடிவாதம் தான். அவனுக்கு விருப்பம் கிடையாது. என்ன விருப்பம் கிடையாது? நம்ம தீனில ஒண்ணு ஆகணும்னு விருப்பம் இருந்தா அதுக்காக மெனக்கணுமா இல்லையா? எப்படி மெனக்கடனு? எத்தனை கருத்து உள்ள எல்லாத்தையும் போ, மதுகபா மதுகப்பு கிட்ட போ, இந்தாப்பா மதுகப்பு சரின்னு சொல்லு, அதுல உள்ள நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லு, நீ கேட்கறதுக்கு நான் சொல்றேன்னு போகணும். நம்ம பதில் சொல்ல முடியாத அளவுக்கு மதுகப்புக்காரன் பதில் அள்ளி அள்ளி போட்டான்னு சொன்னா இதை விட்டுட்டு மதுகப்புல சேர்ந்துருங்க, ஒண்ணுதானே சரியா இருக்க முடியும். நான் என்ன சொல்றேன், ஆதாரங்கள் வாதங்கள் அள்ளி போட்டான்னு சொன்னா இதுல ஏன் இருக்கிறீங்க? கண்ணை மூடிட்டு இருக்க கூடாது. இதுலயும் போங்க, அதுலயும் எல்லாத்துலயும் போங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன செய்யணும், கடைசியா ஒரு முடிவுக்கு வருவீங்கல்ல, அப்பதான் தீனை ஒன்னாக்க விரும்புறோம்னு அர்த்தம். நம்ம என்ன செய்யறது இல்ல, எனக்கு எங்க அப்பன் சொன்னது, பாட்டன் சொன்னது, அஜர்த்து சொன்னது போதும், நான் இருப்பேன், அதை மாத்திக்கிற மாட்டேன், அதுலயே தான் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இவங்க என்ன பதில் அதை வச்சுக்கிறாங்கன்னு கூட நான் வந்து காது கொடுக்கவே மாட்டேன். மாற்று கருத்து உடையவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்பதற்கு காதை கொடுத்து கேட்க கூட நான் ரெடியா இருக்க மாட்டேன் அப்படின்னு இருக்கிறாங்களே, இது வந்து காரணம் என்ன?